Praise the Lord. Good Morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒரு காரியம் முடிவடைய நாம் கணக்கிடுவதற்கும் தேவன் கணக்கிடுவதற்கும் வித்தியாசம் உண்டு. ஒரு காரியம் நிறைவேற வெகு நாள் ஆகும் என்று நாம் எதிர்பார்த்திருக்கையில் அதை தேவனால் ஒரே நாளில் நிறைவேற்ற முடியும். அதை போலவே ஒரு நாளில் நிறைவேற்றிவிட முடியும் என்று நாம் எண்ணும்போது தேவன் அதை நிறைவேற்ற நெடுநாள் எடுக்கலாம். எனவேதான் பேதுரு, பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம் என்றார். ஏன் அவ்வாறு பேதுரு நமக்கு சொன்னார் என்றால், நாம் ஒரு சில காரியங்களை கர்த்தரிடத்தில் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். இந்த காரியம் கர்த்தரால் உடனடியாக முடியும் என்றும் நாம் எதிர்பார்க்கிற ஒரு குறிப்பிட்ட காரியம் கர்த்தர் செய்து முடிக்க வெகு நாளாகும் என்றும் ஒரு குறிப்பிட்ட கால அளவை நாமே மனதிற்குள் நிச்சயித்து கொண்டு வாழ்வோம். ஆனால் நாம் வழிபடுகிற நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரால் எல்லாமே கூடும். அவருடைய சித்தத்தின்படியும் திட்டத்தின்படியும் தான் அவர் எந்த ஒரு காரியத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார் என்பதை பேதுரு அறிந்திருந்தார், தெரிந்திருந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட இருந்து அதை பார்த்தார், அதை தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்தார். எப்படி என்றால், இயேசு கிறிஸ்து தன்னிடத்தில் வந்தவர்களுக்கு போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்து ஒரே நாளில் அற்புதத்தை கண்டார்கள். பார்வை இல்லாத இனி ஒரு காலும் பார்வை வராது என்று பெற்றோரும் மற்றவர்களும் சொன்ன பிறவி குருடனுக்கு ஒரு நாள் வந்தது. இயேசு அவனை பார்த்தார், தொட்டார், அவனுக்கு கண் பார்வை வந்தது. ஒரு தாய் தன் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்து தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி தேவாலய வாசலண்டையிலே வைத்திருந்தாள். பேதுருவும் யோவானும் அங்கு வருவதை அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே ஒரே நாளில் ஒரே நொடியில் அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நடந்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் சென்றான். அவன் வாழ்க்கையில் அந்த ஒரு நாள் அற்புதத்தின் நாள். ஒரே நாளில் லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மன மடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை ஒரே நாளில் முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நெடு நாட்களாக காத்திருந்து பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கவில்லை, ஒன்றும் முடியவில்லை, ஒன்றும் அகப்படவில்லை, ஒன்றும் ஆகவில்லை என்று கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு காத்திருக்கிறோமா? இவனுக்கு இனி ஆகாது, இவனால் முடியாது, கர்ப்பம் செத்துவிட்டது, வேலை கிடைக்காது, வயது முடிந்துவிட்டது, உடல் உறுப்பு இயங்காது என்று மனிதர்கள் முடிவு செய்து தள்ளிவிட்டார்களா? மனதை தளரவிட வேண்டாம். கர்த்தருக்கு காத்திருங்கள். நம் கர்த்தருக்கு ஒரு நாள் போதும். உலர்ந்த எலும்புகளை ஒன்று கூடவும், காய்ந்து போனவைகளை துளிர்க்க செய்யவும், இயங்காதவைகளை இயங்க செய்யவும், நினைக்காதவைகளை கிடைக்க செய்யவும் நம் கர்த்தருக்கு ஒரு நாள் போதும். கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். அந்த நாள் இந்த நாளாக நம் ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிற விசுவாசிக்கிற எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வெகு நாட்களாய் காத்திருக்கிற காரியங்களுக்கும் முடிந்து போன காரியங்களுக்கும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஒரு நாள் இந்த நாளாக அமைய வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.